கம்யூனிஸ்டுகள் அழிந்து விடுவார்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் அழிய மாட்டோம்னா இந்த தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷத்துக்கு பிறகு, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் மதுரை எம்பி வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். நீங்க தான் காணாம போய் கொண்டிருக்கிறீர்கள். அதிமுக காணாமல் போய் கொண்டிருக்கிறது. மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறீங்க. அண்ணன் செல்லூர் ராஜுக்கு பணிவோடு நான் சொல்லிக் கொள்கிறேன், பாசிச பாஜகவை எதிர்க்காத எந்த மாநில கட்சியும் கரைந்து காணாமல் போகும். அதுதான் ஒடிசா வரைக்கும் அனுபவம். எனவே பாஜக இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, மதுரையை வஞ்சிக்கிறது. எய்ம்ஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையா இருக்கு. மதுரை மெட்ரோக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. மதுரை தமிழ்நாட்டுக்கான உரிமைகள் தடுக்கப்படுகிறது. அதை எதிர்த்து போராடி உங்கள் கட்சியை வளர்க்க பாருங்கள். தேவையில்லாத கலையடிக்காதீர்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த உணர்வுக்கு மகத்தான வாக்களித்த நம்முடைய துவரிமான் பாரம்பரியமான துவரிமான் மக்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு, இந்த தேர்தலில் பாடுபட்ட தோழர்களுக்கு, தொண்டர்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.